வண்டி வாகன யோகம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நாம் பார்ப்போம். சேவகனின் நாணயம் வந்துள்ளது. நாணயம் கார்டு வந்ததுனாலே பொதுவாக அது பண வரவு அப்படிங்கிறது ஒரு விஷயம். அதே மாதிரி ஒரு பெரிய மலை, இடம், பூமி மனை, இதை மாதிரியான இதெல்லாம் வரும்பொழுது அதுலேயும் வந்து மஞ்சள் வானம் தெரிகிறது. டேரட் கார்டில் வந்து கலர்ஸ் தெரபின்னு ஒன்று இருக்குது. அதில் அந்த மீனங்கிறது நம்ம என்ன, குருவோட வீடு. அப்போ எல்லோ கலர் அங்கே வந்திருக்கு, ஒரு பச்சை பசேலான இது. மீனத்துக்கு டைரக்ட் ஆப்போசிட்டு ஏழாவது வீடு கன்னி. அது அந்த கன்னிங்கிற ஒரு இதையுமே அது குறிக்கக்கூடியது. அதில் வந்து இந்த ரெட் கலர், எல்லோ கலர், இந்த மஞ்சள் கலர், பச்சை கலர், சிகப்பு கலர், இது மூணு வந்ததுனாலே சுபிச்சம்னு ஒரு விஷயம் இருக்குது டேரட் கலர். அப்போ இவர்கள் வண்டி வாகனம் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் வாங்குவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதுலேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதில் நிறங்களில் வந்து ரெட் கலர் நீங்கள் பயன்படுத்தலாம். அப்புறமா வந்து 7 கோப்பைகள்லேயே உங்களுக்கு நிறங்கள் சிலது குறிப்பிட்டிருக்கு. ஒயிட், ரெட், அதுக்கப்புறமா வந்து எல்லோ.